ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எங்கள் அத்தைகிட்டையும் எல்லார்கிட்டையுமே சொன்னேன், இது மாதிரி இந்த பணத்தை எடுத்து நீங்கள் என்கிட்ட கொடுத்துருங்க அத்தை. ஏன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால் வந்து இந்த பணத்தை எடுத்து எனக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இதாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் சரியாக வராது, நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து முடிவு எடுக்கிறது தான் நல்லது. ஏன்னா இப்போதைக்கு உங்கள்கிட்ட வந்து எல்லாமே வந்து சரியாக வரலை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருது. அதனால் எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து ஒரு அவசியத்தை நம்ம எடுத்துகிட்டு போனோம்னாலே வந்து எந்த இதில் இருந்தாலும் நம்ம இருக்கிறது நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து செய்வோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையை தான் நம்ம காப்பாற்றணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு இதெல்லாம் வந்து வராது, பண்ணாது, செய்யாது அப்படிங்கிறத நம்மளால் இது பண்ணிக்க முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற நிலமைக்கு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மனசு வந்து இதாக இருக்கும். ஆனால் போக போக எல்லாம் வந்து சரியாகுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தான் பார்க்கணும். போக போக எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஓட்டுங்க, அவ்வளோதான். நம்ம அதுக்கு மேலே எதுவும் வந்து செய்ய வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் அவசியம் கிடையாது தான் நம்மளுக்கு. இதுக்கு மேலே வந்து இந்த விஷயத்தில் வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் எனக்கு புரியலை. எனக்கு வந்து இதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு தேவையான விஷயத்தில் வந்து அதெல்லாம் சொல்கிறீங்க பண்ணுறீங்க. ஆனால் எனக்கு அதுக்கு அடுத்தது என்ன வந்து செய்யணும் பண்ணணுங்கிறதுல உங்களுக்கு ஒரு அவசியம் இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, அவசியம்லாம் இருக்குதான் இல்லைங்கலை. ஆனால் இதுக்கு அடுத்தது உங்களுக்கு அதெல்லாம் வந்து சரியாக வருதா வரலையா, இதுக்கு மேலே வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் வந்து இது பண்ண வேண்டிய அவசியங்கிறதுல இருக்கிறோம் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம யாருக்கும் எதுக்காகவும் வந்து சரியாக வரும் அப்படிங்கிறதுல நம்ம ஒரு நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டோம்னாலே போதும். போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, கிடைக்கும்னு நினைக்கிறீங்கம்மா, இல்லைங்கள, நம்ம அதை நினைக்கிறத பொறுத்து தான் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு மாறுது, மாறாமல் இல்லை அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நம்மளுக்கு போக போக எல்லாமே வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான். இதுக்கு மேலே யாரையும் நம்ம வந்து பதில் சொல்லணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அவசியம் இல்லை தான் நம்மளுக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியாக வரல அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை வந்து நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு அதுக்கு மேலே யாரும் வந்து சொல்லலை பண்ணலைன்னா நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நினைக்கக்கூடாது தான். நம்மளுக்கு இதுக்கு மேலே யாரும் எதுக்காகவும் வந்து மாற்றிக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து எதுவும் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வாங்க, நம்ம அதெல்லாம் இது பண்ணிக்குவோம், சரி பண்ணிக்குவோம், சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மட்டும் எந்த விஷயமா இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் விட்டுருங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளுக்கு எல்லாம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து யோசிக்கிறேனே தவிர யோசிக்காமல் இல்லை, எல்லாமே யோசித்து தான் முடிவெடுக்கிறேன், யோசிக்காமல் நான் என்ன இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் சொன்னார். இல்லைண்ணா, நீ வந்து சொல்கிற பண்ணுற இல்லைங்கள நான் எல்லாமே வந்து எங்கள் இதுக்காக தான் நீ யோசிக்கிற, ஆனால் வந்து அது ஃபேமிலிக்குள்ளேன்னு அந்த விஷயத்த எடுத்துகிட்டு வரப்போ அது அந்த மாதிரிலாம் இல்லை, அதில் வேறு காரணங்கள் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரிலாம் நம்மளுக்கு யோசிக்க மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, அதெல்லாம் நம்ம வந்து எதையும் இப்போ பேசுகிற மாதிரி இல்லை, இதுக்கு அடுத்தது நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான், விட்டுட்டு வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. சரி ஓகேம்மா அப்படின்ட்டு இருந்தாங்க.